புதிய வேளாண் சட்டங்கள் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப் போகும் சாதகமான 10 வித நன்மைகள். விவசாயிகள் உண்மைகளை புரிந்து கொள்ளும் சரியான நேரம் இது. புதிய வேளாண் சட்டங்கள் விவசாயத்தை படிப்படியாக நவீனமயமாக்குவதுடன் நாட்டில் உள்ள ஒவ்வொரு விவசாயியையும் நஷ்டம் மற்றும் கடன் சுமைகளிலிருந்து காப்பாற்றும் அம்சங்களை கொண்டது. நிறுவனங்கள் உடனான ஒப்பந்தத்தால் ஒருபோதும் விவசாயி தன்னுடைய நிலத்தை விற்பது, அடமானம் வைப்பது போன்றவை நிகழாத வகையில் சட்ட பாதுகாப்பு தரக்கூடியது. அது மட்டுமல்லாமல் கீழே கூறப்படும் 10 விதமான நன்மைகளை இந்த சட்டங்கள் உருவாக்குகிறது. புதிய வேளாண் சட்டங்கள் முழு அளவில் பயன்பாட்டிற்கு வரும்போது விளையும் பயிருக்கு இன்சூரன்ஸ் செலுத்துவது இனிமேல் விளைபொருட்களை கொள்முதல் செய்யும் நிறுவனங்களை சேர்ந்தது. விவசாயி இனி எங்கும் கடன் வாங்க வேண்டாம். பயிர் செய்வதற்கான முன்பணத்தை விளைபொருட்களை கொள்முதல் செய்யும் நிறுவனங்களே தரும். வேளாண்மைக்கு தேவையான டிராக்டர் போன்ற இயந்திரங்களை இனி காலப்போக்கில் நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு தரும். போதுமான ஆட்கள் வேலைக்கு கிடைப்பது கடினமாக இருப்பதால் இனி இயந்திரங்கள் தான் தேவை. அவை இனி படிப்படியாக விவசாயிகளுக்கு வாங்காமலேயே வந்து சேரும். சூரிய விசை மோட்டார் பம்ப் செட், சொட்டு நீர் பாசனம், உரம் போன்றவை விவசாயிகளுக்கு காலப்போக்கில் படிப்படியாக நிறுவனங்களால் தரப்படும். பயிர்கள் விளையும் இடத்திற்கே வந்து பொருட்கள் எடுத்துச் செல்லப்படும். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட விலைக்கு விற்பதால் விவசாயி தற்கொலை என்ற நிலை இனி மறையும். மண்டியில் வாங்குபவர் சொல்வதே விலை என்ற நிலை இனி மாறும். மண்டியில் உள்ள அரசியல்வாதிகளின் ஆட்கள் இனி விவசாயியை மிரட்ட முடியாது. மண்டியில் மட்டுமே விற்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்பட்டு யாரிடமும் விவசாயி விற்கலாம் என்பதும் விளைவித்த விவசாயி விலை நிர்ணயம் செய்யலாம் என்ற நிலைக்கு இட்டுச் செல்லும். MSP என்ற குறைந்தபட்ச விலைக்கு கீழே போகவே போகாது. இனி நிறைய குளிர்பதன கிடங்குகள் உருவாக்கப்படும். பொருட்கள் வீணாகாது. ஒவ்வொரு காய்கறி கடையிலும் 30% பொருட்கள் வீணாகும். நாடு முழுவதும் ஏராளமான பொருட்கள் மனித உழைப்பு, போக்குவரத்து செலவுகள் எவ்வளவு ஆகும் என்று யோசித்து பாருங்கள். அது இனி நடக்காது. இனி எல்லாம் தேவைக்கு ஏற்றபடி முன்கூட்டியே கணிக்கப்படும். அதாவது எங்கெங்கு எவ்வளவு என்னென்ன பொருட்கள் தேவை என்பது சாப்ட்வேர் மூலம் கணிக்கப்படும். அதிகமான உற்பத்தி, குறைவான உற்பத்தியால் தட்டுப்பாடு என்பதெல்லாம் காலப்போக்கில் நிற்கும். தரிசு நிலங்கள் கூட இனி விவசாய நிலங்களாக மாறும். விவசாயம் லாபகரமானதாக மாறுவதால் இது இனிமேலும் நல்லபடியாக நடக்கும். பாசன நீர் வசதி இல்லாத இடங்களில் நீர் வசதி கொண்டு வர இனி கார்ப்பரேட் கம்பெனிகள் அரசை நிர்பந்திக்கும். விவசாயம் பெருகும், ஏற்றுமதி கூட அதிகரிக்கும். அந்நிய செலாவணி மேலும் மேலும் அதிகரிக்கும். இந்தியா ஒரு விவசாய நாடு என்பது உண்மையில் அப்போதுதான் உண்மையில் நிரூபிக்கப்படும். உழவன் கணக்கு பார்த்தால் ஒரு உழக்கும் கூட மிஞ்சாது என்ற பழமொழி இனி மாற்றப்படும். உண்மையில் இப்போது இந்த சட்டங்களை எதிர்க்கும் போராட்டத்தின் பின்னணியில் உள்ளவர்கள் யார் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இப்போது போராட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை பாருங்கள், உங்களுக்கே புரியும் இவர்கள் யார் என்று. கம்பெனி விவசாயியிடம் வாங்கினாலும் APMC மண்டி வரி செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எதற்கு? விவசாயி மண்டியில் உள்ள நபருக்கு கமிஷன் தர வேண்டும் என்று ஏன் கேட்கிறார்கள்? போராடுவது மண்டி அதிபர்களா அல்லது விவசாயிகளா? CAA சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கேட்பது ஏன்? போராடுவது இந்தியர்கள் தானே. வெளிநாட்டு நபர்களை வெளியேற்றும் சட்டத்தை விவசாயிகள் போராட்டத்தில் இவர்கள் அகற்றக் கோருவது ஏன்? இதற்கு முன்பு பல்வேறு வழக்குகளில் சிக்கியுள்ள நபர்களின் மீதான வழக்குகளை நீக்க விவசாயிகள் போராட்டத்தில் கோருவது ஏன்? இது விவசாயிகளுக்கான போராட்டமா? போராட்டத்திற்கு தினம் பல கோடிகள் செலவாகின்றதே, இதற்கான பணம் வரும் பின்னணிதான் என்ன? இந்திய தேசிய கொடியின் மீது ஏறி நின்று செருப்பால் அடிப்பது ஏன்? பிரிவினைவாதிகள் போராட்டத்தில் ஊடுருவி உள்ளார்கள் என்பது உண்மைதானே? எனவே விவசாயிகள் உண்மையை புரிந்து கொள்ளும் சரியான நேரம் இது.